ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இது உனக்கான இறுதி வாய்ப்பு. அதிகம் எல்லாம் வேண்டாம். இந்த varahi என் வாக்கினை கேட்க ஒரு மூன்று நிமிடம் நீ நேரத்தை ஒதுக்கினால் போதும். இன்று இரவுக்குள் ஒரு திடீர் திருப்பம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, இந்த நல்ல நாளில் உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற அதிர்ஷ்டத்தை, அதாவது உனக்கு கிடைக்கக்கூடிய திடீர் திருப்பத்தை இந்த varahi உனக்கு முன்கூட்டியேயே சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக நின்று கொண்டிருக்கின்ற உனக்கு உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து இந்த நாள் உன் வாழ்க்கையில் என்னவாக இருக்கப் போகிறது என்பதனை முன்கூட்டியேயே தெரிவிப்பதற்காக உன் varahi இன்று வந்திருக்கின்றேன். இந்த வராகியின் அன்பினை அவ்வளவு சாதாரணமாக யாராலும் பெற்றுவிட முடியாது. உனக்கு இந்த varahi வாக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக நீ பல கோடி புண்ணியங்களை செய்திருக்கின்றாய் என்று அர்த்தம். நீ தெரிந்தோ தெரியாமலோ பல பேருக்கு உதவிகளை செய்திருக்கின்றாய் என்று அர்த்தம். உன்னிடத்திலிருந்து உதவிகளை பெற்றவர்கள் உன்னை வாழ்த்தியதன் பலன்தான் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கஷ்டங்கள் வாழ்க்கையில் அதிகரிக்கிறதே என்று எண்ணி வேதனைப்படாமல் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து பல நன்மைகள் வந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த varahi இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய திடீர் திருப்பத்தை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன் என்றால் நீ நிச்சயமாக இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களிலும் நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தை உனக்காக மீட்டெடுக்கப் போகிறாய் என்று அர்த்தம். சிலருக்கு தன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்று வருத்தம். சிலருக்கு நாம் பிரச்சனைகளை இல்லாமல் நல்லபடியாக இருக்கின்றோமே, நமக்கு வேறு எந்த ஒரு கஷ்ட காலங்களும் வாழ்க்கையில் இல்லையே, கஷ்டங்கள் இருந்தால்தானே வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்கு. அந்த கவலை ஏன் தெரியுமா? என் குழந்தையே, வாழ்க்கையில் சோதனைகள் வருகின்ற நீ ஒரு விஷயத்தை நினைத்து சந்தோஷப்படு. உன்னை சோம்பேறியாக்காமல் இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறது, உன்னை இயங்க வைத்து கொண்டிருக்கின்றது. ஒரு மூலையில் படுத்து உறங்காமல் நானும் இங்கே இருக்கின்றேன் என்று மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை காண்பித்துக் கொண்டிருக்கின்றது. நீ யார் என்பதனை உனக்கே அடையாளம் காட்டியிருக்கின்றது. சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் கண் முன்னால் சரியாக தெரிய வந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் என் குழந்தை எப்பொழுதும் நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல அல்லவா நீ வாழ வேண்டும். இல்லை எனக்கு கஷ்டம் என்று சொல்லி நீ புலம்பும் போது இந்த கஷ்டத்தினால்தான் என்றாவது நீ இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை தெரிந்து கொள். சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் என்னவென்று தெரிந்ததனால் தான் சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் உண்மையான முகத்தையும் நீ கண்டு கொண்டாய். இல்லை என்றால் இவர்களின் உண்மையான முகம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்திருப்பாய். இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொண்டிருக்கவே முடியாது. இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் என்னவென்று தெரிந்து கொண்டு வாழத் தொடங்கி இருக்கின்ற உனக்கு இந்த varahi என்றென்றும் துணை இருப்பாள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. varahiயின் குழந்தையாக இருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். ஏனென்றால் இந்த varahi நான் அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து விடுவேன் அல்லவா? அதனால் பிரச்சனைகள் சூழ்ந்து வரத்தான் செய்யும். இதிலிருந்து எல்லாம் நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். இதிலிருந்து எல்லாம் உன் வாழ்க்கையை கட்டாயமாக நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, வாழ்க்கையில் என்ன வந்தாலும் சரி, அதை கண்டு துவண்டு விடாமல் உனக்கான நல்ல நேரத்தை எதிர்நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. varahiயுடன் இருக்கும் பொழுது எந்த ஒரு தீய சக்தியாக இருந்தாலும் உன்னை தீண்டுவதற்கு சற்று யோசிக்கத்தானே வேண்டும். ஏனென்றால் அதற்கு அழிவு நிச்சயம், தப்பித்து செல்லவே முடியாது. என் குழந்தை, நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இது நடந்தால் உனக்கு மன நிறைவு கிடைக்கும் என்று யோசிக்கின்ற ஒரு விஷயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் சரியான கட்டத்தை எட்டி நின்று கொண்டிருக்கின்ற எல்லாம் முழுமையாக உன் கையில் தருவதற்காக அது காத்து கொண்டிருக்கின்றது. நல்ல நேரத்தில் நல்ல சந்தோஷமான விஷயங்களை உன் செவி குளிர கேட்க வேண்டிய நேரத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றாய். சந்தோஷம் என்றால் என்னவென்று யோசித்த உனக்கு இப்பொழுது இதுதான் வாழ்க்கையின் சந்தோஷம் என்று பல விஷயங்கள் உன் கண்முன்னே வந்து நிற்கின்றது. அது என்ன தெரியுமா? பணம் வேண்டும், பொன் வேண்டும், பொருள் வேண்டும், இவையெல்லாம் நிறைந்திருக்க வேண்டும் என்பதல்ல சந்தோஷம். உண்மையான அன்பு உன் அருகில் இருக்க வேண்டும். உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் உனக்கு ஆறுதல் சொல்வதற்கு ஒரு உறவு இருக்க வேண்டும். முன்பெல்லாம் இருப்பது போல இன்று இருக்கின்ற சூழ்நிலைகள் அல்ல. யாரும் யாரையும் சற்றென்று புரிந்து கொள்ள முயற்சிகள் செய்வது கிடையாது. முயற்சிகள் செய்வதையெல்லாம் விடுத்து நிச்சயமாக அதிகப்படியான சோதனைகளைத்தான் இங்கு கொடுக்க நினைக்கின்றார்கள். ஆனால் என் குழந்தையே, சில குழந்தைகள் எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்கின்றார்கள். வாழ்க்கை என்றால் என்ன, எதற்காக வாழ்க்கை என்னும் பந்தத்தில் துணையோடு இணைகின்றோம், துணைக்கும் நமக்கும் இடையில் இருக்கின்ற உறவு எப்படி இருக்க வேண்டும், எதை நோக்கிய பயணமாக இருக்க வேண்டும், இது செல்ல வேண்டும், நாம் எப்படி இவர்களோடு ஒத்துப்போக வேண்டும், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் ஒருவரின் கர்மத்தை இன்னொருவர் அமைதியாக புரிந்து கொண்டு எப்படி வாழ வேண்டும் என்று சில குழந்தைகள் புரிந்து கொள்கின்றார்கள். அப்படி புரிந்து கொண்டவர்களின் வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்காது என்று இந்த varahi நான் சொல்லவில்லை. அப்படி இருக்கின்றவர்கள் இந்த பிரச்சனைகளை சரியாக எதிர்கொள்வார்கள் என்று தான் நான் சொல்கின்றேன். பிரச்சனைகள் வரும்பொழுது சற்றென்று அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிடாமல் ஒரு நிமிடம் நிதானித்து இதற்கு என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று தெரிந்து கொண்டு எப்படி இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அதனை செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் இவர்களுக்கு கிடைக்கும் என்பதனை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கை சற்றென்று ஒருவருக்கு திருப்பத்தை கொடுத்துவிடும். அதிலும் குறிப்பாக அவர்கள் எதிர்பார்த்த விஷயத்தை அவர்கள் கைகளில் கொடுக்கும். அந்த நொடி அவர்கள் வாழ்க்கையில் அவர்களால் மறக்க முடியாத ஒரு அதிர்ஷ்ட நொடியாக வந்து சேரும். அதுபோல என் குழந்தை, உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நீ கண்முன்னே காணப்போகின்றாய். எத்தனை பிரச்சனைகள், எத்தனையோ கஷ்டங்கள் என்று வாழ்க்கையை வெறுக்க நினைத்த உனக்கு இதுவெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று உன் முன்னால் வந்து நின்று இந்த வாக்கின் இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை உனக்கு எடுத்து காட்டியவன் இந்த varahi என்பதனை மறக்கக்கூடாது. என் குழந்தையே, இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு கட்டுப்பாடு உனக்குள் இருந்துவிட்டால் நீ எந்த ஒரு தவறையும் எப்பொழுதும் செய்துவிட மாட்டாய். தெரிந்தோ தெரியாமலேயோ எந்த ஒரு கஷ்டத்தையும் நீயாகவே தூக்கி சுமக்க மாட்டாய். உடன் இருப்பவர்களோடு நம் மனநிலை ஒத்துப்போய்விட்டது என்றால் நிச்சயமாக அதைவிட இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் வேறு எதுவும் கிடையாது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவதனால் வாழ்க்கையில் எதுவும் குறைந்து போவதில்லை என்பதனை புரிந்து கொண்டு என் குழந்தை இன்னும் சிலருக்கு, குறிப்பாக குழந்தைகள் எல்லாம் இருக்கின்றவர்கள் இன்னும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய பிரச்சனைகள் குழந்தைகளின் மனநிலையை ஒரு நாளும் பாதித்துவிடக்கூடாது. உன்னை கேட்டு அவர்கள் இங்கு வரவில்லை, நீதான் அவர்களை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றாய். நீ அவர்களிடமும் அனுமதி கேட்கவில்லை உன்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வரலாமா என்று. அதனால் என் குழந்தை இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த உலகத்திற்கு நாம் கொண்டு வந்த இவர்களின் வாழ்க்கைக்கு நாம் தான் பொறுப்பு என்பதனை உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு சரியான விஷயங்களை புகட்டுவதில் எப்பொழுதுமே நீ கண்ணும் கருத்துமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான். அதாவது அது நல்ல குழந்தையாக மாறுவதும் கெட்ட குழந்தையாக மாறுவதும் உன்னுடைய வளர்ப்பில் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு எதுவாக இருந்தாலும் குழந்தைகளின் மனநிலையை உணர்ந்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை சரியான நேரத்தில் கொடுத்து உண்மையில் வாழ்க்கையின் முக்கியத்துவம் என்ன என்பதனை அவர்களுக்கு உணர்த்தி இந்த உலகத்தில் வளர்த்து வர வேண்டும். அதை செய்துவிட்டால் நாளை எந்த ஒரு கஷ்டங்களும் உனக்கு வராது. வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொண்டு வாழத் தொடங்கி விடுவார்கள். உன்னை போல மனதில் எந்த ஒரு வேதனைகளையும் சுமக்காமல் எதை எப்படி கையாள வேண்டும் என்பதனை உன்னிடத்தில் இருந்துதான் நாங்கள் அவர்கள் கற்றுக்கொள்ள கொற்று கற்றுக்கொள்வார்கள். இந்த varahiயின் வாக்கினை கேட்ட என் குழந்தையே, இன்று எதிர்நோக்குகின்ற திடீர் திருப்பத்தை கண்டு மகிழ்ச்சியோடு இரு. கஷ்டமே வந்தாலும் அதை எதிர்கொண்டு துணிச்சலோடு செயல்படு. எல்லாம் நல்லபடியாக முடித்து தருகின்றேன். உன் varahi அம்மா இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.